வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. தோலெலும்பு சீநரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி விண்ட மாயுருண்டு வடிவான தூலபங்க காய வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோன கண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச ஆரணங்களாக மங்கள் புகழ் தாளும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளும் மங்கை யாடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம் வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூர வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்ப வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேல் முருகா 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 வடிவேல் முருகா.